திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உத்தராபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கணபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி எண்பத்தெட்டாவது திருப்பதிகம் திருச்செங்காட்டங்குடி. திருமுறை மூன்று அறுபத்தி மூன்றாவது திருப்பதிகம். இந்த திருச்செங்காட்டங்குடி நம்ம திருவாரூர்லேருந்து திருமருகல் திருச்செங்காட்டங்குடி அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர். அந்த திருப்புகழூரை சுற்றி சுற்றி கிட்டத்தட்ட ஒரு திருசாத்தமங்கை, ராமநாதீச்சரம் அந்த மாதிரி நிறைய சிவாலயம், ஒரு ஏழு எட்டு பாடல் பெற்ற தலங்கள் பக்கத்தில். அதில் இந்த ஒரு பதி தான் திருச்செங்காட்டங்குடி. நல்ல அற்புதமான பதி. அப்படியே கண்ணுக்குள்ளேயே அந்த காட்டத்தி மரமும் சுவாமியுடைய அப்படியே வலம் வரும்போது ஒரு பலா மரம் கூட பார்த்தோம். சுவாமி வந்து அழகாக ஒரு ஒன்னே கால் அடியில் நல்லா அகலமாக இருப்பார். அற்புதமான கோவில். சிறுதொண்ட நாயனார் யார் நினைச்சாலே என்ன நெஞ்சமெல்லாம் பதைக்குது. ஏன்னா சேக்கிழார் பெருமானே சொல்றார், எவராலும் செய்ய முடியாத பணியை செய்துட்டாரே சிறுதொண்ட நாயனார். அப்போ அவருடைய வரலாறெல்லாம் நம்ம நெஞ்சமெல்லாம் அப்படியே நமக்கு ரத்தமெல்லாம் உறைஞ்சும். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு. எவராலும் செய்ய முடியாத தன் மகனையே அரித்து கறி சமைத்தார் அல்லவா சிறுதொண்ட நாயனார். அப்போதான் அற்புதம் என்னன்னா, கடைசியாக சேக்கிழார் கூப்பிடுறாரு, சொல்றாரு அற்புதமான அந்த வரிகள். இந்த அம்மா ஐயா வந்து கூப்பிடுறாரு, நீ வந்து சீராளா சீராளான்னு மூணு முறை கூப்பிடுறாரு. ஆனால் வரல பையன். யாரு? சிறுதொண்டன் கூப்பிட்டு வரல. வெங்காட்டு நங்கை உடனே அழைக்கிறா, அடியார் அமுது செய்ய நம் குடிவாழ வருவாய் சீராளான்னு ஒன்று ஓடியாந்துறார். அதான் பெரிய புராணத்தில் பெண்ணின் பெருமைன்னே ஒரு பிஹெச்டி என் குருநாதர் சு சுந்தரமூர்த்தியா அடிக்கடி சொல்லுவாங்க. அதில் என்ன ரகசியம் அப்படின்னு சொன்னால், இந்த அடியார்களை போற்றி அவர்களுக்கு அந்த தொண்டு செய்தவருக்கு தொண்டு செய்கிறதே பெரிய தொண்டாக இருந்தார் சிறுதொண்டர். அவருடைய அற்புதமான அவதார திரு அவதார பதி தான் இந்த திருச்செங்காட்டங்குடி. அதனால திருஞானசம்பந்த பெருமான் இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாலேயே வரார் இந்த கோவிலுக்கு. அவர் வந்து சுவாமி திருவடி அடைவதற்கு முன்னால், ஆக இந்த சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முன்னால் திரு ஞானசம்பந்த பெருமான் வராங்க. வழக்கமாக அடியார்களை எல்லாம் கூப்பிட்டு அமுது செய்ய மாதிரி ஐயாவையும் கூப்பிட்டு வள வரவழைத்து அமுது செய்ய வைத்து இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் இந்த பதிகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டிலையும் அந்த பெருமான் சிறுதொண்ட நாயனாரை பற்றி குறிப்பு சொல்றாரு ஞானசம்பந்தர். அது ரொம்ப அற்புதமான குறிப்பு இது. இவர்களெல்லாம் ஒத்த காலத்தில் வாழ்ந்தார்கள்ங்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம ஒரு சான்று. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் எப்படி அமைச்சிருக்காங்க, சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் பாடப்பெற்ற திருப்பதி. இந்த பதிகத்தை ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்கார். எப்படின்னா, மதுர பாவம், தலைவன் தலைவி என்ற ஒரு இலக்கிய அமைப்பில் தலைவனை சிவபெருமானாகவும் தன்னை தலைவியாகவும் பாவித்து தன்னுடைய அந்த மதுர பாவம், தன்னுடைய ஏக்கத்தை, தன்னுடைய அன்பை, ஒரு காதலை வெளிப்படுத்தக்கூடிய திருப்பதி. அந்த அமைப்பில் நம்ம இதை படித்தோம்னு சொன்னால் ரொம்ப எளிமையாக புரியும். திருச்சிற்றம்பலம். பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகள், இந்த பசுங்கிளைகள்ல புன்னை மரங்களில் அமர்ந்திருக்கக்கூடிய பறவைகளே, பயப்புறா சங்காட்டம் தவிர்த்து என்னை தவிரா நோய் செய்தானே, தவிரா நோய் தந்தானே. என்னன்னா பயப்புறனா என்னுடைய தோளுடைய நிறம் அவன் மேல அன்பு காதல் வயப்பட்டே சிவம் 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 சிவம்னு எனக்கு வேற எதுவுமே இல்லை, என்னமோ அவனை அடையணும்னு ஒரு ஆசையா இருக்கு எனக்கு. அவன் திருவடியை விட உலகத்துல வேற ஒன்றும் இனிப்பு எதுவுமே இல்லையே, இனிய அவன், அவர் மேல ரொம்ப ஆசை அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னுடைய, நான் வழக்கமாக ரொம்ப ஆட்டம்லாம் ஆடுவேன், சங்காட்டம் ஆடி ஓடிலாம் விளையாடுவேன். அதெல்லாம் வேணான்னு அது அப்படியே ஒரே இடத்துல உட்காந்துட்டேன். வேணான்னு சொல்லிட்டு அப்படியே தவிர்த்து என்னை இப்படி ஒரு நோய் செய்தாரே சிவபெருமான், அவன் பார்க்கணும்னு ஒரு அதை தவிர எனக்கு வேற ஆனந்தம் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு என்னை கொண்டு போய் ஒரே விரகத்தினுடைய உச்சியிலே போல விரக நோய் கொடுத்தானே. என்னப்பா இந்த பறவைகளுக்கு இது தூதா சொல்றார், தன்னுடைய அந்த மனத்தினுடைய காதலை அவங்களுக்கு தூது சொல்றார் பறவைகளுக்கு வழியா. செங்காட்டங்குடிமேய சிறுதொண்டன் பணி செய்ய, சிறுதொண்ட நாயனார் பணி செய்த இந்த செங்காட்டங்குடி எப்படிப்பட்ட பெருமை பாருங்க. கோவிலுக்கு பெருமை அடியார் தொண்டு செய்தனால் கொண்டு வந்திருக்கார் பாருங்க, இதுதான் சிறப்பு. வெங்காட்டுள் அனலேதி, சுடுகாடிலே கையிலே அனலேந்தி விளையாடும் பெருமானே, அவர் மேலதான் எனக்கு அவ்வளவு அன்பு, அதை நீங்க போய் வெளிப்படுத்துவீங்களா அப்படி சொல்ற. ரெண்டாவது பாட்டு. பொன்னம்பூ கலிகானல் புனர் துணையோடு உடன் வாழும் அன்னங்காள் அன்றில்காள், அது என்ன அன்றில் அன்னங் இரண்டும் பறவை, நல்ல பொன் மகர மகரந்தத்தை உதிர்த்து இருக்கக்கூடிய அந்த கடல் சூழ்ந்த சோலைகளிலே தன்னுடைய பிணைகளோடு தன்னுடைய அந்த ஆணும் பெண்ணுமாக இருந்து பறவைகளே வாழக்கூடியவைகளே.
நீங்க அகன்றும் போய் வருவீர்கள். நீங்க இங்கேயும் அங்கேயுமா வயலுக்கு போவீங்க, கடலுக்கு போவீங்க, அப்படியே போயிட்டு இருப்பீங்களே, வருவீர்கள். நான் சொல்றதை கொஞ்சம் தயவு செய்து கேளுங்க. அதை போய் என் தலைவன்கிட்ட சொல்லுங்க. கல் நபில் தோல் சிறுதொண்டன் கணபதிச்சரம் மேய, இந்த கணபதீஸ்வரர், கணபதி வழிபட்ட பெருமான் கணபதிச்சரம், அந்த கல் போன்ற தின் தோல் உடைய சிறுதொண்டன் வழிபட்ட இந்த கணபதீச்சரம் மேய இன் அமுதன் எம்பெருமான் எப்படிப்பட்டவன் எனக்கு இனியனுக்கு மேலே அமுதன், இன்னமுதன் இணை அடி கீழ் எனது அல்லல் உரையீரே. அவருடைய திருவடியில போய் அவர் மேல அன்பில நையக்கூடிய அந்த அன்பினை வெளிப்படுத்துவீங்களா, சொல்லுவீங்களா? குட்டத்தும் குழி கரையும் குளிர் பொய்கை நடந்து அக தடக்க தடத்தகத்தும், தடத்னா தடாகம், இதெல்லாம் நீர்நிலை. குட்டம் நீர்நிலை, குழி கரை குளிர் பொய்கை நல்லா குளிர்ந்த சோலைகளில் இருக்கக்கூடிய தடாகம், இங்கெல்லாம் இருக்கக்கூடிய இட்டத்தால் இறை தேடும் இருஞ்சிறகின் மடநாராய். மடன்றது இளமை, நல்ல இந்த இளமையான நாரைகளே பறவைகளே, இந்த மாதிரி நீங்க இஷ்டமா நினைச்ச நேரம் நினைச்சபடி இறையை தேடிட்டு அப்படிலாம் இருக்கீங்களே, எனக்காக ஒன்று செய்யணும். சிட்டன் சீர் சிறுதொண்டன். சிட்டன் இந்த இடத்துல நியமங்களை கரெக்டாக செய்வார். தினமும் அடியார் சாப்பிட்டு தான் அவர் சாப்பிடுவார். அதான் தான் சிட்டன். புகழ்மிக்க சீர் புகழ்மிக்க சிறுதொண்டன் செங்காட்டம் குடிமேய வட்டவார் சடையார்க்கு, அப்படி கடலின் அழுத்தமா நீண்ட சடையுடைய ஒரு பெருமான் சிவபெருமான். என் வருத்தம் சென்று உரையாயே, எனக்கு ஒரே வருத்தமா இருக்கு, நான் அவரை பார்க்கணும், ஆனால் அவர்கிட்ட பார்க்கணும், அவரை பார்க்கணும், ஒரே இதை எனக்கு அவர் மேலே ஆசை. அந்த வருத்தத்தை நீங்கள் போய் சொல்லணும். கான் அருகும் வயல் அருகும் களி அருகும். அது என்ன கான் அருகுன்னா அந்த கடற்கரையில் அருகே இருக்கக்கூடிய சோலைகள்லையும் வயல்லையும் உப்பங்களிகளிலும் கடல் அருகும் அந்த கடலிலும் மீன் இரிய வரு புனலின் இறைதேர் வெண்மடனாராய். அந்த மீன்கள் எல்லாம் வரும்போது அந்த புனலிலே அந்த இரையாக அதை உண்ணக்கூடிய நாரைகளே தேன் அகத்தார் சிறுதொண்டன் செங்காட்டங்குடி மேய, அந்த தேன் நிறைந்த மலர்களை மாலையாக சூடி இருக்கக்கூடிய சிறுதொண்டன் அந்த வெங்காட்டங்குடியிலே வழிபட்ட பெருமானை வான் அமரும் சடையார்க்கு, பா வான நாடன்னு சாமிக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த அப்படி பல இடங்கள சொல்லியிருக்கார். அந்த அண்டமெல்லாம் இருக்கக்கூடிய பெருமானே அந்த திருச்சடையனுக்கு என் வருத்தம் சென்று ஒரு என் வருத்தத்தை நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஆறல் ஆம் ஆறலாம் கர சுரவம் மேய்ந்து, சுரவுன்றது ஆறல்ங்கிறது மீனுடைய வகைகள், அதெல்லாம் சாப்பிட்டு அகன் கழனி சிறகு உலர்த்தும் அந்த வயல்களெல்லாம் போட்டு அதனுடைய இறக்கையெல்லாம் நல்லா உலர்த்திக்கிட்டீங்களே. பாரல் வாய் சிறு குறுகே நீண்ட வாயுடைய அந்த பறவையே பயில் தூவி மட நாராய் சீருலாவும் சிறுதொண்டன். அப்படியே இந்த இரவுகளெல்லாம் போகும்போது இறை இரைகளும் அங்கங்கே தூவுது எல்லாம் போட்டு அப்படி போகக்கூடிய நாரைகளே. சீருலாம் சிறுதொண்டன் நல்ல பெருமை பெற்ற புகழுடைய சிறுதொண்ட நாயனார் செங்காட்டங்குடிமேய இந்த செங்காட்டங்குடியில வழிபட்ட நிலையிலே நீருலாம் சடையார்க்கு கங்கை திருச்சடையிலே வைத்த எம் பெருமானார்க்கு என் நிலைமையை சென்று உரையீரே. பறவைகளே, என் நிலைமை ரொம்ப மோசமாக போச்சு. ஏன்னா அவன் இல்லாமல் எனக்கு சோறு தண்ணி கூட இறங்கலையே. இந்த நிலை நமக்கு என்னைக்கு வருதோ அவன் அவன் நன்றி எனக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த நிலை மட்டும் வந்துடுச்சின்னு சொன்னால் நீங்கள் அந்த அந்த நாளே உங்களுக்கு முக்தி நாள். இதுதான் சத்தியம். அந்த நிமிடமே ஜீவன் முக்தன் ஆயிடுவீங்க. அதான் வருத்த விதம் முளைக்காது, உங்களுக்கு பிறப்பு இருந்து போய். அது பக்தி வைராக்கியம் விசித்திரம். அது அந்த உணர்வுடையவனுக்கு தான் அடியேன்னு சொல்றது புரியும். இது வாயால் சொல்லிடலாம், அந்த உணரக்கூடிய ஆன்மாக்களுக்கு தான் அதை உணர்தலுடைய இன்பம் என்னன்றது தெரியும். மற்றவங்களாம் என்னமோ பைத்தியம் முடிச்சு போச்சு இந்த ஆளுக்கு என்னமோ பேசிக்கிறான் அப்படின்னு நினைச்சு, அதல்ல, அவன் மேலேயே பித்து. அதுதான் இங்கே சொல்கிற அற்புதமான வாக்கியங்கள். குறை கொண்டார், நல்ல அருமையான வரிங்க இது. குறை கொண்டார் இடர் தீர்த்தல் கடனன்றே. அப்பா உனக்கு ஒரு கடன் இருக்கு, அது என்ன கடமை அப்படின்னா, உங்ககிட்ட வந்து சாமி என்னை காப்பாத்து எனக்கு அப்படின்னு நிற்கும்போது அவங்களுடைய துன்பத்தெல்லாம் போக்கணும் இல்லையாப்பா நீ. அதான் இது அப்பர் பெருமானும் கூற்றாயினவாறு விளக்ககளிலே சொல்றார். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பது அதுதான் உனக்கு தலையாய கடன் என்றோன்னு சொல்ற. தீர்ப்பதன்றோ தலையாயவர் தன் கடன் என்று. தலையா எல்லாருக்கும் தலையான சிவபெருமானே, அதுதானே உன்னுடைய கடமை. அதுதான் இங்க ஞானசம்பந்தர். குறை கொண்டார் இடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை துறை கெண்டை, கெண்டைங்கிறது மீன், கவர் அது குறுகே, அது பறவைகளெல்லாம் போய் மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதே. துணை பிரியா மடனாராய், உங்களுடைய துணைகளை பிரியாம இருக்கீங்களே. கரை கண்டன் நஞ்சுண்ட கண்டன் பிறை சென்னி நிலவை வைத்திருக்கிற திருச்சடை உடைய பெருமான், கணபதீச்சரத்தில் இருக்கக்கூடிய பெருமான் மேய சிறுதொண்டன் வழிபட்ட பெருமான், பெருமான் சீர் அருள் ஒரு நாள் பெறலாமே. தான் ரொம்ப என்னைக்காவது ஒரு நாள் அவர் நான் அடைஞ்சே தீர்வேன்.
கட்டாயமாக நான் அடைஞ்சே தீருவேன். அவனுடைய அருளை பெறுவது அந்த நாள் எந்த நாள் எனக்கு தெரியலையே. பறவைகளே, அது கொஞ்சம் எப்படியாவது அந்த நாள் எந்த நாள்ன்றது கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. கொஞ்சிறார் பாருங்க. கருவாடிய பசுங்கால் வெண்குருக, கருப்பா இருக்கும் கால், ஏன்னா சேத்துல வயல் வெளியெல்லாம் போய் மிரிச்சு கிரிச்சு அது கரையெல்லாம் ஆகிப்போச்சு நாரை. ஒன் களி நாராய், அந்த உப்பங்களில் இருக்கக்கூடிய நாரைகளே, குருகுனாலும் பறவை, நாரைனாலும் பறவை குறிக்குது. ஒரு அடியாள் இறந்தாள் என்று ஒரு நாள் சென்று உரையீரே. நானே உண்மையா சொல்றேன், ரொம்ப கெஞ்சி கேட்குறேன், ரொம்ப இறந்து பிச்சை எடுக்காத குறையா கேட்குறேன். அப்பாவுடைய அன்பு பெறலைன்னா நான் வாழ்ந்து பயனே இல்லை. அதனால் எப்படியாவது அவரோட நான் சேரணும். அது நாள் எந்த நாள், அந்த ஒரு நாள் மனநாள், அது எனக்கு வேணும். ஒரு பழைய பாட்டு ஒன்று, சிற்றின்ப இலக்கியங்கள் கூட பார்த்தீங்கன்னா, என் திருநாள் வாராதோ என் மனநாள் வாராதோன்னு பாடுவாங்க. உண்மையில் நான் அதை கண்ணீரே வரும். அந்த பாட்டை தயவு செய்து கேட்டு பாருங்க. அந்த அப்படியே போகும்போது அவர் நம்ம கூட என்னைக்கு அப்பா கூட நம்ம சேரப்போகிறோம், அந்த திருநாள் நமக்கு வராது, அதான் நமக்கு மனநாள், முக்தி தான் நமக்கு மனம் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே ஒவ்வொரு உயிரும், அது ஆணு பெண்ணுலாம் இல்லை, எல்லாம் உயிர் ஒன்று தானே. அப்போ தலைவன் சிவபெருமான் தானே, அவன் தானே பசுபதி. அப்போ அவரை அடையிறது தானே உண்மையான கல்யாணம், திருக்கல்யாணம், அதுதான் முக்தி. அதுக்காக ஏங்கணும் இல்லையா ஒரு ஒரு உயிரும். ஏங்கல்னா நடக்க, ஏக்கம் இல்லைன்னா நடக்காது. ஏந்தி ஏக்கம் இல்லாது நடவாது. அது அவன் தேவைப்பட்டவனுக்கு தான் அவன் கிடைக்கும். தேவையில்லாத நிலையில் வாழ்ந்துருக்கவங்களுக்கு எப்படி நமக்கு கிடைக்கும்? அவன் தான் நமக்கு சாப்பாடு, அவன் தான் நமக்கு மூச்சு, எல்லாமே அவன் தான். அவன் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு நிலைக்கு போகக்கூடிய உயிர் தான் ஆட்டோமேட்டிக்காக சுவாமி அந்த தகுதியுடைய உயிருக்கு தானாக முக்தி கொடுத்துட்றார். அதான் ஒரு அடியால் இறந்தால் என்று ஒரு நாள் சென்று உரையீரே. அப்படியே போய் அதான் திருநாளை போவார். இங்கெல்லாம் அவர் தான் ஞாபகம் வரார். எல்லாம் அப்படியே அவங்க இதெல்லாம் உதாரணம் பாருங்க, அவங்கெல்லாம் அப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க. சிறுவடி தோல் நல்லா போர் செய்து the battle of Belgaum, இது இதெல்லாம் குறிப்பு இருக்குங்க. சிகேஎஸ் ஐயா தான் இதை, இந்த போர் எங்கே நடந்தது, அந்த போர்லையே இவர் வந்து அடியார்னு அத்தனை பேரும் சொல்ல, அப்ப அங்க அந்த மன்னன், மன்னனுடைய பெயர் குறிப்பிட்டாங்க, சேக்கிழார் பெருமான் குறிப்பில்லை. ஏன்னா அவர் ஆதாரம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டார். அப்பதான் வாதாபி கொண்டான்ற பேருடைய நரசிம்ம பல்லவனுடைய அந்த போரிலே தான் இவர் கலந்திருக்காரு. அந்த போர் முடியுக்கு முன்னவே இவர் அனுப்பிச்சு வச்சுறார், நீ வந்து இங்கே போய் தொண்டு செய்ப்பா, அடியாரை வந்து போருக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ரொம்ப அருமையான வரலாறு. சிறுதொண்டர் வரலாறு சொல்லணும்னு சொன்னால் அப்படியே ஒரு கடைசியாக கண்ணீர் விட்டு நம்மளே சொல்கிறவங்களும் அழுதுருவாங்க, கேட்குறவங்களும் அழுதுருவாங்க. அப்படியேப்பட்ட ஒரு அற்புதமான வரலாறு.
செருவடி தோள் சிறுதொண்டன் செங்காட்டங்குடிமேய திருவடி தன் திருவருளே பெறலாமே திறந்தவர்க்கே. அது என்ன, அடியார்கள் மனம் திறந்து சிவபெருமான வழிபட பெறுவார்கள், அவங்களுடைய திருவடி அந்த திருவருளை பெறலாம். பெறலாமோ அப்படின்னு கேட்டதுன்னா பெறலாம். அது பறவைகள் இடத்துல போய் எப்படியாவது கிடைக்குமா அவருடைய பேரருள் எங்களுக்கெல்லாம். கூறாரல் இறை தேர்ந்து குளம் உலாவி வயல் வாழும் தாராவே. அது என்ன கூர் ஆரல்னா மீன், ஆரல் மீன்களை எல்லாம் இரையாக கொண்டு குளத்தில் எல்லாம் உலாவி நல்லா வயல்லையும் ஜாலியாக விளையாண்டக்கூடிய தாராவேனா, தாரா அப்படின்னா பறவையை குறிக்குது. தாராவே மடநாராய் அருண்டின்னு சொல்றார். பறவை தாராயின்ற ஒரு பறவை வகை சொல்றாரு, நாரைங்கிற ஒரு வகைன்னு சொல்றாரு. தமியேற்கு ஒன்று உரையீரே, தமியேற்குன்னா என் பொருட்டு அப்பா எனக்காக ஒன்று சொல்லுங்க சொல்லுங்கப்பா பறவைகளே. சீராளன் சிறுதொண்டன், இதுதான் ரொம்ப அற்புதம். இது என்னன்னா அதுல சிறந்த புகழுடைய சிறுதொண்ட நாயனார் தான் சொல்றாரு. அந்த வார்த்தை தான் சிறுதொண்டன் தான் சொல்றாரு ஞானசம்பந்தர். ஆனா இந்த இடத்துல என்ன ஒரு பெரிய என்ன ரெண்டு ஒரு கையில ரெண்டு பங்கு அடிச்சிட்டார். என்னன்னா அவருடைய மகனாரையும் சொல்லிட்டார், சீராளன் சிறுதொண்டன். அருமை பாருங்களேன். செங்காட்டம் குடிமேய பேராளன் பெருமான் தன் அருள் ஒரு நாள் பெறலாமே. ஒரு அற்புதம். அந்த கீர்த்தி உடையனை என்றும் புகழுடைய பெருமானுடைய திருவடியை ஒரு நாள் பெறலாம் இல்லையா? அது கொஞ்சம் சொல்லுங்கப்பா. நரபொடி பூங்களி காணல் நவில் குறுகே, நல்ல தேன் நிறைந்த பூங்கள் பூக்கள் கொட்டி இருக்கக்கூடிய அந்த கடற்கரை சூழ்ந்த சோலையிலே வாழக்கூடிய பறவைகளே, உலகலாம் மரபலி தேர்ந்து அறம் வேணும்னு பிச்சை இடுறாங்க நம்முடைய இல்லறத்தார்கள். சாமியை அதை எடுக்கிறார். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அறம் மேலும் கூடணும் இல்லையா? அவங்களுக்கு அறம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அவங்களுக்கெல்லாம் அறங்கள் வழியாக நிறைய சிவப்புண்ணியம் வர்றதுக்காக சுவாமி வந்து பிச்சையேற்று வரக்கூடிய, அது உழல்வார் தானே இதே வேலையாக இருக்கிறார். நம்முடைய ஆணவத்தை தான் எடுக்க வர்றார் அவர். உழல்வார்க்கு என் அலறு கோடல் அழகியதே. என்ன அற்புதம் பாருங்க. என்ன எல்லாரும் தூட்டுறாங்க, இந்த பிள்ளைக்கு பைத்தியம் முடிச்சான்னு தெரியும், அவர் மேலேயே இருக்காரு அப்படின்னு எல்லாரும் தூற்றுமாறு சொல்றாங்களே, இது உனக்கு அழகா? அவங்க இப்படி சொல்றபடியே வச்சுக்கலாமா நீ? சிறப்பு உலவான் சிறுதொண்டன் செங்காட்டங்குடிமேய, எல்லா சிறப்பு உடையக்கூடிய சிறுதொண்டன் நாயனார், சிறுதொண்டருடைய வழிபட்ட செங்காட்டங்குடிமேய. பிறப்பிலி, பிறப்பில்லாதவர் சிவபெருமான், கருவில் புகான் பிறவா யாக்கை பெரியோன். எது தொல் சிலப்பதிகாரம் சொல்லுது, பிறவா யாக்கை பெரியோன் கோவிலும்.
அதான் பிறப்பிலி இறப்பிலி, பிறப்பிலி பேர் அவருடைய திருநாமத்தை பிதற்றி, பிதற்றினா என்னன்னா என் பேரே மறந்து போற அளவுக்கு அவருடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது என் பேரே மறந்து போச்சுன்றான் பாருங்க. அதை மாதிரி அவன் அவருடைய பேரை எப்படி சொல்லணும்னா தம் பேர் மறந்து போயிடணும். அப்படி அவருடைய பேரை யார் பிதற்றுறாங்களோ, நின்று இலக்கோ எம் பெருமா பெருநலமே. என்ன அந்த பெருமைங்கிறது யாராலையும் சொல்ல முடியாத ஒரு உயர்ந்த நிலை. அப்படி வாழ்பவருக்கு அந்த நலம் கிடைக்கும். அதுதான், அதை இழக்கலாமா நம்ம? அதை இழக்கக்கூடாது. கட்டாயமாக அந்த பெருநலத்தை சிவம் திருவடியே அடையணும். செந்தன் பூம்புனல் பரந்த செங்காட்டம் குடிமேய, நல்ல குளிர்ச்சியான நீர்கள் பறந்து எங்கும் நிறைந்து இருக்கக்கூடிய செங்காட்டங்குடியிலே வெந்நீர் அணி மார்பன், திருநீரை நல்ல மார்பிலே பூசியிருக்கக்கூடிய சிவபெருமானை சிறுதொண்டன் அவன் வேண்ட, எப்போதும் தொடர்ந்து வழிபடக்கூடிய சிறுதொண்ட நாயனாரை. அந்த நாயனார் தான் வருது, ஏன்னா அந்த பாட்டில் ஒன்றும் நாயனார் ஆவலை. ஆனாலும் அவருடைய மரியாதை, அவர் மேலே உள்ள அன்பு இருக்குதே சிறுதொண்ட நாயனார் மேலே, அந்த அன்பு நாயனார்னு சொல்லாமல் அவருடைய பேரை பாதி சொல்ல முடியல. சிறுதொண்டர் அப்படின்னு சொல்லி அவன் அவன் வேண்ட அம் தன், இதை பார்த்தீங்கன்னா அவன்னு போறாரு அந்த இடத்துல. என்ன, இவரை விட மூத்தவர் தான், ஆனால் அவன் ஏன்னா ஒருவன் என்னும் ஒருவன், அந்த அவன் போடுறார், ஒருமை அல்ல. அந்த இந்த மாதிரி ஒரு செயல் செய்ய ஒருத்தருமே கிடையாது. அந்த அவன் போடுறார் முன்கூட்டியே. இதான் ரகசியம். இந்த அவன்ற வார்த்தை என்ன ரகசியம்னு சொன்னா, சிறுதொண்ட நாயனாரை போல ஒருவர் செய்ய முடியாது, எவராலும் செய்ய முடியாத செயலு. அதான் இடத்துல அவன் ஒருமையில போடுற அவன் வேண்ட அந்தன் பூங்களி காளி. இந்த களினா ஒளி, பெருமை, வலிமை எல்லாம் சொல்லலாம். அந்த சீர்காழி பதியினுடைய பெருமை, நல்லா குளிர்ந்த பூக்கள் நிறைந்த பெருமை பெற்ற சீர்காழி அடிகளையே, அடிகள்னா தலைவன் சிவபெருமானுடைய திருவடியையே பரவும் எப்போதும். அது தவிர அப்பா உனையலாது அரற்றாது என்ன, வேற நாக்கு வேற பக்கம் திரும்பி பேசாது. அடிபரவும் சந்தம் கொள் சம்பந்தன், சும்மா சந்தத்தோடு பாடக்கூடிய ஞான சம்பந்தன் தமிழ் உரைப்போர். இந்த தமிழை பாடுறவங்க உரை செய்வார்களே, தக்கோரே திருவடி பேறு பெற தகுதி உடையவர் அவர்களே. இந்த பதியம் படிச்சா திருவடி பேறு கட்டாயமா கிடைக்கும் சொல்லி அருமையா நிறைவு பண்றாரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.